பிரதமர் Modi மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக மக்களிடம் ஒரு வாரத்திற்குள் மன்னிப்பு கேட்காவிட்டால் பாஜக அலுவலகத்தை காங்கிரஸ் முற்றுகையிடும் என அக்கட்சி தலைவர் selvaperunthagai அறிவித்திருப்பதும், முற்றுகை தேதியை முன்னரே அறிவித்தால் சாப்பாடு ஏற்பாடு செய்ய வசதியாக இருக்கும் என அதற்கு பாஜக தலைவர் annamalai கமெண்ட் அடித்திருப்பதும் இரு கட்சிகளுக்கு இடையிலான வார்த்தை போரை தீவிரப்படுத்தியுள்ளது. ஒடிசாவில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர Modi, புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் அதை அனுப்பியவர்கள் யார் என்பது குறித்து மக்கள் பேசிக் கொள்வதாகவும் பேசியிருந்தார். ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறை இந்த நூற்றாண்டில் 1905, 1926, 1978 மற்றும் 1984 ஆகிய 4 முறை மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு ஒடிசா அரசு மீண்டும் பொக்கிஷ அறையை திறக்க முயற்சி செய்த போது அறையின் சாவி காணாமல் போனது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இந்த சாவியை தற்போது தமிழ்நாட்டுக்கு அனுப்பிவிட்டதாக பிரதமர் Modi பேசியிருப்பது ஒடிசாவுக்கும் தமிழர்களுக்கும் இடையில் பகையை உருவாக்கும் செயல் என ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருந்தார். இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமையகம் சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai, பிரதமர் Modi தமிழர்களை திருடர்கள் என்று கூறிவிட்டதாகவும் தமிழர்கள் ஒடிசா மாநிலத்தை ஆள நினைக்கலாம் என்பது போல உள்துறை அமைச்சர் பேசியிருப்பதாகவும் கூறினார். இனிவரும் காலங்களில் தமிழர்களை அவமானப்படுத்தியோ அல்லது தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தியோ பேசினால் பாஜகவே தமிழகத்தில் இருக்காது எனவும் பேசினார். மேலும் Modi, அமித்ஷா இருவரும் ஒரு வாரத்திற்குள் தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால் பாஜக அலுவலகம் முற்றுகையிடப்படும் என எச்சரித்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள தமிழக பாஜக தலைவர் annamalai, selvaperunthagai பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடும் தேர்தலை முன்னரே அறிவித்தார் வரும் 10 பேருக்கு உணவு ஏற்பாடு செய்ய உதவியாக இருக்கும் என கிண்டல் அடித்துள்ளார். மேலும் வரும் அனைவருக்கும் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தமிழர்களுக்கு செய்த துரோகங்கள் குறித்த புத்தகமும் பரிசாக வழங்கலாம் என்று பாஜக நினைப்பதாகவும், திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் எப்படி தமிழினத்துக்கே எதிரியாக விளங்குகின்றன என்ற காணொலியையும் அன்றைய தினம் சமூக வலைதளங்களில் பதிவேற்ற தமிழக பாஜக முடிவு செய்துள்ளதாகவும் annamalai தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.